அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் ஒரு பிரெக்னன்ட் மதர்ஸுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து அனீமியா கேள்விப்பட்டீங்களா? ரத்தச்சோகை. ரத்தச்சோகை தான் தெரியுமா? குருதிச்சோகை, ரத்தம் காணான்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் பார்ப்போம் இன்றைக்கு, சரியா? அதாவது இப்போ பிரெக்னன்ட் மதர்ஸுக்கு வந்து ரத்தம் கூட தேவை. ஏன் வளமையான ஆட்களை விட ரத்தம் தேவை. என்னது? பாபா வளரணுமே, என்ன பிள்ளை ஒன்று வருது, என்ன பிள்ளை ஒன்று வளருது. அதுல ஒரு ஆள் உடம்புல மெயின் அடிக்கிறது என்ன ரத்தம் தானே, என்ன அப்படித்தானே? பிளட் உடம்புல இருக்கிற அவ்வளவு ரத்தம், ரத்தத்துல இல்லாம போகுது. ரத்தம் மூலமா தான் எல்லாம் புள்ள வளருது, சதை வளருது, உறுப்புகள் எல்லாம் வந்து பிளட் தான் தேவை. அப்ப பிளட் வந்து நாங்க அந்த நார்மல் ரேஞ்சுக்குள்ள வச்சுக்கொள்ளணும். 11க்கு மேல இருக்கணும். சாதாரணமா ஹெச்பின்னு சொல்லுவோம், ஹெச்பி 11க்கு மேல இருக்கணும். அப்ப உங்களோட எல்லாரையும் சராசரியா பார்த்தா விளங்கும். நம்மளோட சாயந்தரம் வருதுல ஹெச்பி வந்து 10.5, 10, 9 அதுக்குள்ள இருந்து கூட பேரு. இப்ப 12, 14 எல்லாம் இல்லை. என்ன அது ஒரு காரணம் இருக்கு. நம்மளுக்கு மென்சஸ்ல ஒவ்வொரு மாசம் பிளட் லாஸ் ஒன்று இருக்கு. ஒவ்வொரு மாத விடாயிலையும் ரத்த இழப்பு உண்டு. இப்ப ஆண்களுக்கு வந்து ரத்த இழப்பு இல்லை. அப்ப ஆண்கள் எப்பயும் ரத்தம் கொஞ்சம் கூட தான் இருக்கும், பெண்கள் கொஞ்சம் குறையா இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட நீங்க 12க்கும் 14 கடையில வச்சுக்கொள்ளணும். ஆண்கள் வந்து 14க்கும் 16 கடையில இருக்கும், கூடுதலா கூட இருக்கு. அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி அந்த ஹீமோகுளோபினை வந்து மெயின்டைன் பண்ணணும் கட்டாயம். சரிதானே? இப்ப நம்மளுக்கு டெலிவரி எப்படி நடக்கும்னு தெரியாதானே, என்ன ஒரு காம்ப்ளிகேஷனா வரலாம். நார்மலா டெலிவரி அடிச்சு மாக்கொடி எடுக்கிற டைம்ல ப்ளீட் பண்ணலாம் கூட. ப்ளீட் பண்ணினா உங்களுக்கு ரத்தம் பாய்ச்ச வேண்டிய கட்டம் வரும், அப்படிதானே? சீசர் பண்ணக்குள்ள சில நரம்புகள் நாடிகள் பட்டு பட்டு ரத்தம் அடிக்கலாம். அப்ப ப்ளீடிங் வரலாம். என்ன பபா கடிச்சதுக்கு போற ரத்த போக்கு இருக்கலாம். இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. அப்ப நாங்க வந்து ஏர்லியாவே எங்களோட பிளட்டை வந்து கூட வச்சிருந்தா அந்த லொஸ்ஸை வந்து உடம்பு தாங்கும். ஒரு இழப்பு வரக்குள்ள உடம்பு தாங்கி பிடிக்கும். இப்ப நேரத்தோட நம்ம ரத்தம் வந்து லோவா இருந்தா 10, 9.5 இருந்தா ஒரு ரத்த இழப்பு வரக்குள்ள நடக்கும், நம்மளுக்கு கடும் பேட் ஆகும். பேட் ஆகி ஐசியூல வைக்கிற அப்படி சிக்கலுக்குள்ள எல்லாம் நாங்க உள்ளாகும். அதனால நாங்க எப்படியும் முதலாவது எங்களோட பிளட்டை வந்து ஹெச்பியை ஒழுங்கா பார்த்து, சரியான ஹீமோகுளோபினை பார்த்து டாக்டர்ஸ் அட்வைஸோட நம்ம 11க்கு மேல வைக்க பார்க்கணும். 7 விட குறையண்டா கடும் லோ, சிவியர் அனிமியா சார். 7 விட குறையாது. அதுக்கு வந்து அட்மிட் பண்ணி சில டைம்ல பிளட் பாய்ச்சுவாங்க, அல்லது double dose iron tablet double dose தருவாங்க. ரெண்டு ரெண்டு தந்து அதை மாசம் மாசம் செக் பண்ணி கொஞ்சம் கூட்ட பார்ப்பாங்க. என்ன இப்போ 7க்கும் 11 கடையில இருந்தா ஒரு அளவான கண்டிஷன், அதுக்கும் டேப்லெட்டுகளை டபுள் டோஸ் தந்து செய்வாங்க. 11க்கு மேலண்டா நார்மல். சரிதானே? அப்ப அது நார்மலான நீங்க அயன் டேப்லெட் எடுப்பீங்க ஒன்று ஒன்று. அதான். அப்ப ஹீமோகுளோபின் முக்கியமான விஷயம், அது நீங்க எல்லாரும் விளங்கிக்கணும். ஹீமோகுளோபின் குறைஞ்சா உங்களுக்கு பல அறிகுறி காட்டும். களை இருக்கும், இளைக்கும், கதைச்சா இளைக்கும், நடந்தா இளைக்கும், ஒரு ஸ்டெப்ஸ் ஏறுனா இளைக்கும். ரத்தம் குறைஞ்சா இப்ப கண்ணுக்குள்ள பார்ப்பாங்க, வீட்டை பார்த்துட்டு நல்ல சுவப்பா இருக்கா, வெளியிருந்த மாதிரி இருக்கான்னு சரி. நாக்கு கையெல்லாம் பார்த்தோம்னா அந்த சுவப்பு இப்படி பொத்தினா சுவப்பு தன்மை வரணும். அது இப்படி பொத்தி பொத்தி விட்டா அது ரைட்டா ஆகணும். சில ஆட்கள் இந்த ஐசி விட்டாலும் வெள்ளையா இருக்கும். அப்ப ஹீமோகுளோபின் காணாம். இப்படி அறிகுறிகள் பார்த்து அது அப்படி தெரிஞ்ச உடனே டாக்டர்கிட்ட காட்டணும். சில டைம்ல நம்மளுக்கு விளங்காம இருக்கும். அப்படி அந்த ஹீமோகுளோபின்ங்கிறது முக்கியமான சாமான், அதை நாங்க மெயின்டைன் பண்ணணும். அதுல மெயினா வந்து நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும் அயன் டேப்லெட் ஒன்று தருவாங்க நைட்டுக்கு போட சொல்லி, வைட்டமின் C தருவாங்க, மற்ற கால்சியம் வந்து காலையில தருவாங்க, மற்ற ஃபோலிக் ஆசிட். என்ன இதான மெயினா தாருது. அது சில டைம்ல விட்டமின் அயன் டேப்லெட்டோட ஃபோலிக் ஆசிட் சேர்த்து இருக்கு, வைட்டமின் C ஒன்று தருவாங்க. இப்ப நம்ம இன்றைக்கு விட்டமின் சியை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். விட்டமின் C என்னதுக்கு தேவை, ஏன் வைட்டமின் C தராங்க?
தெரியுமா யாருக்கு? அதாவது நம்ம அயன் டேப்லெட் எடுக்கும் தானே, இரும்பு சத்து அயன் வந்து உடம்புல உறிஞ்சப்படுறதுக்கு வைட்டமின் C வேணும். சரியான? வைட்டமின் C இருந்தா அயன் நீங்க எடுக்கிற டேப்லெட் நல்ல உடம்புக்கு போய் சேரும். சரியா? அப்ப வைட்டமின் C கட்டாயம் அயன் டேப்லெட் எடுக்க கூட கட்டாயம் எடுக்கணும். சில ஆட்கள் வந்து ஒன்றை போடுற ஒன்றை போடுறதில்ல, இப்படிலாம் செய்யுது. என்ன வைட்டமின் C புளிக்குதுன்னு ஒரு போடாம விடுற. இப்ப வைட்டமின் C முக்கியமான குடிசை. அது வந்து எடுத்தீங்கன்னா தான் அயனோட எடுத்தா தான் அது உடம்புக்கு அயனை சேர்க்கும். அயன்கிற என்ன? இரும்பு சத்து. இரும்பு சத்து தான் உங்களோட உடம்புல ரத்தத்தை உற்பத்தி செய்யறதுக்கு தேவையானது. ஹீமோகுளோபினை கூட்டுறது இரும்பு சத்து, அந்த இது இந்த அயன். சரி, நம்ம அயன் கட்டாயம் நீங்க எடுக்கிற டைம்ல வைட்டமின் C எடுக்கணும். இப்ப நீங்க அயன் வந்து எடுத்தாலும் சில டைம்ல உடம்பு உறிஞ்சப்படாது, அதை தடுக்கிற சாமானும் இருக்கு. இப்ப பிளேன் டீ, காஃபி, அது மில்க், மில்க்ல கூட என்ன இருக்கு? கால்சியம். இப்ப இதை வந்து நீங்க அயன் டேப்லெட் எடுக்கிறதுக்கு 2 ஹவருக்கு முதல்ல 2 ஹவருக்கு பிறகு அந்த டைம்ல எடுக்கக்கூடாது. எடுத்தா அந்த அயன் வந்து அப்சர்வ் ஆக மாட்டா, உறிஞ்சப்படாது. கால்சியம் வந்து அயன் உறிஞ்சிரத்தை தடுக்கிறது, பிளேன் டீ அயன் உறிஞ்சிரத்தை தடுக்கும், காஃபி அயன் உறிஞ்சிரத்தை தடுக்கும். அப்ப இந்த உணவுகள் சரியான இந்த ட்ரிங்க் ஐட்டங்கள் சரியான இதுகளை வந்து நீங்க இரவைக்கு அயன் டேப்லெட் எடுக்கிறண்டா அந்த டைமுகளுக்கு எடுக்கப்படாது. முதல்ல 2 ஹவர்ஸ் பிறகு 2 ஹவர்ஸ் எடுத்தீங்கன்னா நம்ம அயன் டேப்லெட் போட்டோம் ஹீமோகுளோபின் பிக்கப் பண்ணது இல்லை, 9 இருந்துச்சு, அயன் கூடுது இல்லை, தொடர்ந்து போறது கேட்குதுங்க. அப்ப இதற்கு சில காரணங்கள், சில மில்க குடிக்கிறது, அயன் எடுத்துட்டு கல்சிய டேப்லெட் அதுக்கு தான் காலத்துல போட தண்ணிக்கிறது. இப்ப கல்சியத்தையும் அயனை உண்டா போட்டா அயன் உறிஞ்சப்படாது. அதாவது மார்னிங் கல்சியத்தை போடுற அப்படிதானே, காலையில போடுவீங்க, அயன் நைட்டு தான். அப்ப நீங்க மில்க குடிச்சா அயன் டேப்லெட் போட்டு நைட்டுக்கு சாப்பிடலான்னு ஒரு மில்க குடிச்சீங்கன்னா அயன் டேப்லெட் போடுறதுக்கு பிரயோசனம் இல்லை. சரி, ஆகவே நீங்க கட்டாயம் இந்த இதுகளை வந்து பின்பற்றினா தான் நீங்க எடுக்கிற அயன் வந்து சரியா போய் சேரும். அதே மாதிரி அயன் உள்ள இரும்பு சத்துள்ள உணவுகளை நாங்க எங்களோட உணவுல அதிகம் சேர்த்துக்கொள்ளணும். என்ன இரும்பு சத்துள்ள உணவுகள் தெரியுமா உங்களுக்கு? இரும்பு சத்துள்ள உணவுகள் என்ன? இறைச்சி, மீன், என்ன முட்டை, மஞ்சக்கறி, அதுல இரும்பு சத்து இருக்கு. அனிமல் விலங்கு புரதங்கள் இருக்கு. என்ன ஏன்னா ஹீமோகுளோபின் அதுல இருக்கு இரும்பு சத்து. சரிதானே? அப்ப சிவப்பு தன்மையான மீன்கள், சிவப்பு தன்மையான இறைச்சி, இந்த சிவப்பு தான் அயன் கூடினது. சரிதானே? அப்ப நீங்க சிவப்பு தன்மையான மீன்கள் இருக்கிறது, இறைச்சி கட்டாயம் சாப்பிடணும். அதுகள் எல்லாம் வந்து அயன் கூட. முட்டை மஞ்சள் கறியிலையும் அயன் இருக்கு. அது இப்ப இந்த உணவுகள்ல இருக்கிற அயன் உறிஞ்சு பாருன்னா என்ன செய்யணும்? அவங்க வைட்டமின் C போடணும். இறைச்சி கறிக்கு வைட்டமின் C போடுறியா? எப்படி போடுற? இறைச்சி கறி ஆக்குறீங்க, மீன் ஆக்குறீங்க, என்ன முட்டை கறி எப்படி அதுல இருக்கிற அயனை உடம்பு இருக்கிறன்னா என்ன சேர்க்கணும்? அதுல தேசிக்காய் புளி ஊத்தலாமா? அது டேஸ்ட் அடிக்காது. தேசிக்காய் புளி முட்டையில் ஊத்தல. அப்ப என்ன போடணும்? மிளகுத்தூள். வீட்டை போடலாம் மிளகுத்தூள். முட்டையை வெட்டி அந்த மஞ்சள் கறியில என்ன செய்வாங்க? மிளகுத்தூள் போடுவாங்க. ஆம்லெட் போட்டா கடையில தெரியாம போட்டு தாராங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆம்லெட்டை போட்டு நடுவுல மிளகுத்தூளை போட்டுத்தாரு. சரியான என்னது? மிளகு வைட்டமின் C கூட, மிளகுத்தூள்ல வைட்டமின் C கூட இருக்கு. இது ஈரல் கறி ஆக்கினா மிளகுத்தூள் போட்டு ஆக்குவாங்க. என்ன ஈரல் மிளகுத்தூள் போட்டு ஆக்கணும், சுண்டு மாதிரி ஆக்கணும். இறைச்சி கறிக்கும் கூடுதல் மிளகுத்தூள் போட்டு ஆக்கணும். ஆக்கினா சமிபாட்டு பிரச்சனை வர. சில இறைச்சி சாப்பிட்டு போட்டு வேற விட்டு விட்டு என்ன வேற சோடா குடிக்கிறேன், என்ன செமிக்குது இல்ல, சமைக்கிறது சமிபாடுறதுக்கு அது தேடுற. நீங்க மிளகுத்தூள் போட்டு இறைச்சி கறி ஆக்கி போட்டு சாப்பிட்டு பாருங்க, சமிபாடு அந்த மாதிரி அந்த டம் இருக்காது. என்ன அயன் சாப்பிட அயன் டேப்லெட் போட்டா பவுரு ஊதுன மாதிரி இல்லை டம் சொல்லுவாங்க. அயன் டேப்லெட் போட்டா சார் அது பவுரு டம் ஊதுன மாதிரி ஒரே தொண்டைக்குள்ள வாய்க்குள்ள அந்த என்ன அந்த கரல் மனம் வருது இப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்ப மிளகு தூள் போட்டு இறைச்சி கறி பிரெக்னன்சி கட்டாயம் வளமையாகவும் நார்மல் ஆக்களும் வீட்டுகளில் வந்து இறைச்சி கோழி சரி அதுகளுக்கு மிளகு தூள் போட்டு ஆக்கணும். போட்டீங்கன்னா அந்த சமிபாட்டு பிரச்சனை வராது. இந்த பிரியாணி சமையலுக்கெல்லாம் மிளகு போடுவாங்க, முழு முழு மிளகு போடுவாங்க. என்ன தம் பிரியாணிக்கெல்லாம் மிளகு போடுவாங்க. ஏன் சும்மா போடுற அப்படித்தானே? அறிவோட போடல, அது விஞ்ஞான ரீதியா போடல, சும்மா போட்டேன். ஆனா அந்த ஒரு உணவுல டேஸ்ட் ஒன்று குறையுதுன்னா ஏதோ ஒரு நியூட்ரிஷன் குறையுதுன்னு நினைக்கணும். எப்ப ஒரு உணவுல ஏதாவது டேஸ்ட் ஒன்று குறையுதுன்னா அந்த உணவு கூட்டுக்குரிய ஏதாவது ஒரு சத்து அல்லது சமிபாட்டுக்குரிய சாமான் ஒன்று குறையுதுன்னு நீங்க அப்படிதான் நல்லா படைச்சிக்க நல்லா ஒரு சமையல் கூட்டு அந்த மிளகை போட்டு சாப்பிட்டா என்ன தம் பிரியாணி என்ன நல்லா செமிக்கும் சாப்பாடு. ஏன்னா அந்த மிளகுல வைட்டமின் C இருக்கு, அப்ப இறைச்சி போட்டிருப்பீங்க என்ன, அப்ப சமிபாட்டுக்கு அந்த வைட்டமின் C வேணும். அப்ப அதனால நீங்க இறைச்சி மீன் அதுக்கெல்லாம் மிளகு தூள் கூட பாவிச்சு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அயன் வந்து உங்களுக்கு அப்சர்வ் ஆகும். இதே மாதிரி இலக்கறி இப்ப வல்லாறு சம்பலுக்கு மிளகுத்தூளை போட்ட டேஸ்ட் ஆகிக்காது. அதுக்கு என்ன ஊற்றணும்? தேசிக்காய் அப்படி ஊற்றணும். தேசிக்காய் வைட்டமின் C சரியானே? அப்ப சிட்ரஸ் குரூப் அதுகளெல்லாம் வைட்டமின் C கூட இருக்கு. அப்ப வல்லாறு சம்பலுக்கு கட்டாயம் தேசிக்காய் போடணும். போட தான் உங்களுக்கு இலக்கறி சாப்பிடுறது லேசா செமிக்கும். இல்லாட்டி அந்த இலை சமிபாடு அடையாத மாதிரி வயிறு ஊதல் மாதிரி இருக்கும். சரியானே? இப்படி நீங்க அயன் அப்சர்ப்ஷனை உறிஞ்சிரத்தை கூட்டுறதுக்குரிய இதுகளை கலந்து சாப்பிடணும். அடுத்தது ஒவ்வொரு நாளும் கர்ப்பிணி தாய்மார் இலக்கறி ஒன்று கட்டாயம் சாப்பாட்டுல இருக்கணும். இலக்கறி கட்டாயம் இருக்கணும் சாப்பாட்டுல. என்ன அப்படிதானே? அயன் தான் தேவை. புள்ள வளர்ந்து அப்படி ஃபுல்லா 4 கிலோ 3 கிலோ வாரத்துக்கு என்ன தேவை? இரும்பு தான் தேவை, இரும்பு சத்து, பிளட் தான் தேவை. ஆகவே நீங்க அந்த பிளட்டை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். நீங்க யாராவது பிள்ளைக்கு சாப்பிடுறீங்களா? சாப்பிடக்கூட யாராவது மைண்ட்ல நம்ம பபாக்கு என்ன சாப்பிடுறது நினைச்சு சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க ஒருத்தரும் இல்லை. அப்படிதானே? ஒருத்தர் அப்படி சாப்பிடுங்க. கட்டும் பிள்ளையான வேலை. நாம பிள்ளைக்கு என்ன போடுறோம்? ஃபவுண்டேஷன் அத்திவாரம். இந்த அத்திவாரம் சரியா போட்டீங்கன்னா பிள்ளை நல்லா நின்று பிடிக்கும். சரியானே? அத்திவாரத்தை சரியா போடுறதில்ல, மரம் மருந்து தான். பிறந்தத்துல இருந்து மருந்து தான். டெலிவரி வந்தாச்சு மருந்து, இன்ஜெக்ஷன் அடிவாய். என்ன நோய் எதிர்ப்பு சக்தியில உணவெல்லாம் சாப்பிடல, என்ன சும்மா ரொட்டி ஜம்பல் என்னங்கிற என்ன சாப்பிடுறோம்? பேலன்ஸான அந்த எல்லா போசாக்கும் உள்ள பேலன்ஸான உணவு சாப்பிடுறோமா? பிள்ளைக்கு சாப்பிடணும், பிள்ளையோட கண்ணுக்கு சாப்பிடணும், பிள்ளையோட மூளைக்கு சாப்பிடணும், பிள்ளையோட சுவாச பைக்கு சாப்பிடணும், பிள்ளையோட எலும்பு சாப்பிடணும். ஏன்னா கை கால் நல்ல உறுதியா இருக்கணும். பிள்ளை ஒரு 1 இயர்ல பிள்ளை ஓடி தெரியணும். 1 இயர்ல நடக்குது உழுவுது பிள்ளை, அதுக்கப்புறம் கல்சியம் பாணி கொடுக்குற பிள்ளை. நாம கல்சியம் தஞ்ச போட்டிருந்தா சரியா? அப்ப அந்த பிள்ளையோட எலும்பெல்லாம் எப்படி இருக்கும்? உறுதியா இருந்திருக்கும். பிள்ளைகளுக்கு அயடின் குறைபாடு. இப்ப பிறந்த பிள்ளைகளாம் தைரோக்சின் பார்க்காங்க, பிறந்த பிள்ளைக்கு தைரோக்சின் பார்க்காங்க. இந்த தைரோக்சின் பிரச்சனை எங்க இருந்த முந்தி இருந்தது மலைநாட்டுல. அந்நேரம் படிக்கிற நம்ம ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு கண்டக்கடலை எந்த பகுதியில் இலங்கையில் காணப்பட்ட மலைநாட்டு ஏன்னு கேட்டா கடல் மீன் சாப்பிடுற குறைய இது படிச்சேன். இதனடான்னா கரையோரத்திலேயே அயடின் குறைபாடு.
கரையோரம் நம்ம ஏரியா விளையாடி குறைபாடு. கடல் மீன்ல அந்த உப்பு சத்துள்ள மீனை திங்கறல, வெட்டோண்டு துண்டு ரெண்டு அந்த மீன் தான் திங்கிறது. என்ன அவன் வெட்டி தரணும் மாறி மீன்காரன் வெட்டி அதை கழுவி விட ஆகுறது. அப்ப சின்ன மீன், முள்ளு மீன், அந்த தோல் பல வளர்க்கிற தோல், நெத்தலி, சாலை, காரல் மீன், வயசான கிழவி மாற அந்நேரத்துல எங்க படிச்சேன் தெரியா, இதைத்தான் கர்ப்பிணி தாய்மாரு கொடுத்த. என்ன எந்த நாலேஜும் இல்லைன்னு சொல்லுவோம், அதுதான் கொடுத்த. சரியா செஞ்சுக்காங்க எல்லாம். என்ன மிளகானம் காய்ச்சி கொடுக்குற அந்த இதுகள், சின்ன சின்ன மீன்கள், முள்ளு மீன், நெத்தலி கருவாடு சொல்லி நெத்தலி மீன், இதான் கொடுத்த. இதான் தேவை. ஆகவே இப்படி வந்து எங்களோட உணவுகள் வந்து அந்த பபாக்குன்னு சொல்லி நீங்க சாப்பிடணும். அப்ப நான் ஆரோக்கியமா வரும் பிள்ளை. எல்லாரும் பிள்ளையோட இறக்கம்ல இருக்குந்தா நம்ம பிள்ளைடா நல்ல உறுதியான பிள்ளையா வரணும், நல்ல நோய் சக்தி உள்ள பிள்ளையா வரணும், நோய்களுக்கு நின்று ஃபைட் பண்ணக்கூடிய பிள்ளையா வரணும்னு சொல்லிச்சுன்னா நாம என்ன திங்கணும்? சோறும் பருப்பு கறியுமா? அது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லையே. நோய் எதிர்ப்பு சக்தி, ஞாபக சக்தி, புத்தி என்ன நின்று பிடிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன தேவை? கனிவுப்புகள், விட்டமின்கள், அந்த சோறும் அந்த அதுகள் மற்ற மெயினானது தேவை. சின்ன சின்ன சாமான்கள் என்ன இலக்கறி, மரக்கறி, பழங்கள், சின்ன மீன். அப்ப கனிவுப்புகள் கூட எங்க இருக்கு? கடல் மீன்ல கனிவுப்புகள் இருக்கு. மற்றது நாட்டு மரக்கறியில இருக்கு. நிலத்திலிருந்து அதுல பாட்டுக்கு வளர்ந்து வரணும். நாம வளர்க்கப்படா பசலையை போட்டு நாம வளர்த்தா கனிவுப்பு வராது. அதுல பாட்டுக்கு அது நிலத்திலிருந்து உறிஞ்சி வேர் காய் வரணும், இலை வரணும். வந்துச்சுன்னா அதுல கனிவுப்பு இருக்கும். இப்ப வாரதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டா இலை வந்துடும், ஸ்ப்ரே பண்ணி விட்டா பழம் வந்துடும். பழம் ஒன்று ரெண்டு அது ஒன்று இருக்காது. என்ன அப்படிதான் வரும். ஆகவே நாட்டு மரக்கறி, நாட்டு பழங்கள் தேடி போகணும். நான் அப்படி இந்த ரோடு நடுவே போய் திரும்பினோம்டா வயசான அம்மா மாதிரி வச்சிருக்காங்க. என்ன பொன்னாங்கண்ணிக்கு, முருங்கரிக்கு, கீரை இருக்கு, அவரைக்காய் இருக்கு, என்ன ஒவ்வொரு வகையான அவரை எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வாங்க ஆள் இல்லை. அந்த மனுஷன் மாதிரி சாமான வாங்க உத்தரம் இல்லை. எல்லாரும் கரட், பீட்ரூட், போஞ்சி, கோவா, லீக்ஸ் இதான் வாங்குறது. என்ன சமைக்கிற லேசு. நாம மாச்சப்பத்துனதான் எல்லாத்துக்கும் காரணம். நாம மாச்சப்பட்டதை எல்லா வரதுக்கு காரணம். ஆம்பளைக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு காரணம் நாம, நாம நோயாளி வரதுக்கு காரணம் நாம. இல்ல நாம ஆரோக்கியமான உணவுகளை சமைக்கிறதுல நேரத்தை விட்டு வெளியே விட்டு துவங்கிடும். இதுல டைம் போகுது. என்ன உண்மைதானே புரிகிறது? இதுல டைம் போறதால இதெல்லாம் கணக்காட்டா இருக்கும். அது இலக்கறி அந்த பாக்குறது, போஞ்சி அடிக்கிறது எல்லாம் இந்த இது அதெல்லாம் கணக்காட்டா இருக்கும். என்ன லேசா சமைக்கிறதுகளை தான் நாம தேடுவோம். கழுவுற மீன் அறுத்து கழுவணும், முள்ளு மீன், சால மீன் அந்த பாக்குறாரு, யாரு ஆக்குறது? சரிதானே? இப்படி வந்து நாங்க எங்களோட உணவு இதுகளை வந்து நீங்க தயவு செய்து பிள்ளைய யோசிங்க. என்ன அத்திவாரம் சரியா போடாம அங்கால பெயிண்ட் அடிச்சு அடிச்சு போலீஸ் அந்த பிளாஸ்டர் ஒட்டி ஒட்டி தெரியுமா? வெடிப்பு வெடிப்பு அதுக்கு வெளியால வெளியால பூசி சரி வராது. போடணும் சரியா போட்டா அது நின்று பிடிக்கும். பட்டை கலந்து போட்டுண்டாலும் பில்டிங் நிற்கும். அப்படித்தானே? துண்டு துண்டா கலண்டாலும் அந்த தூண் இருக்கு தானே, தூண் நின்று பிடிக்கும். என்ன அப்ப பாருங்க விழுந்து அதான் இப்ப அதான் நீங்க வந்து அதுகளை யோசிச்சு ஆரோக்கியமான உணவுகளை செலக்ட் பண்ணிடுங்க. நீங்க சாப்பிடக்குள்ள இது நம்மளுக்கு பிள்ளைக்கு சூட்டபிளான உணவு நினைங்க. நீங்க தின்னுங்க. பிறகு இந்த 9 மாதத்தைக்கும் பிள்ளைக்குன்னு சொல்லி சாப்பிடுங்க. பிறகு உங்களோட சாப்பாடு தின்னுங்க. பிறகு என்ன டெலிவரி பண்ணி போட்டு, சரியானே? இப்ப நான் சொல்லிட்டேன், இப்ப தெரிஞ்சதுக்கு பிறகு நீங்க தின்னா துரோகம் பண்றீங்க பிள்ளைக்கு, சரியானே? பிள்ளைக்கு முந்தி தெரியாம இருந்திருக்கீங்க, நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, இதுகளை சாப்பிடுங்க, இதுகளை பிள்ளைக்கு சாப்பிடுங்க, சரியா? அப்ப அதுகளை இருங்க. இந்த கல்சியம் என்ன எலும்புகள் அதுக்கு தேவையான அதை வந்து அயன் எடுக்கிற டைம்ல இருக்க நான் சின்ன நைட்டுகள் இருக்காங்க, மற்ற காலையில பகலுக்கெல்லாம் அயன் அந்த கல்சியம் உள்ள உணவுகள், மில்க், யோகட், தயிர், அந்த கல்சியம் உள்ள உணவுகள் எடுங்க. அதே மாதிரி அதாங்கால நான் சொன்ன மாதிரி நைட்டுக்கு இந்த இதுகள் எடுக்கக்கூடாது, அயன் டேப்லெட் எடுக்கக்கூடாது, கல்சியத்தை எடுக்க வேணாம், சரிதானே? இப்படி நீங்க உங்களோட உணவுகளை சரி செஞ்சீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆரோக்கியமான நம்ம பிள்ளைகளை பெறலாம். அந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்ல நோய் சக்தியோட பிள்ளையா இருக்கும் என்ன, அப்படித்தானே? வேற நாம எல்லாம் சும்மா எல்லாரும் நினைக்காம சும்மா பிள்ளை வளருது அப்படியா? மில்க்கும் சில ஆட்கள் நினைக்கிற மில்க் சும்மா வருது, அப்படி இல்லை. மில்க் ஃபீட் பண்ண கூட என்ன செய்யணும்? மில்க்குரிய சாப்பாடு திங்கணும். 6 மாதத்துக்கு ஃபீட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டா இந்த சம்சம் கிணறு மாதிரி தனியா ஊறுகா மில்க், அப்படி இல்லை. மில்க்குரிய சாமானை கொடுக்கணும், இல்லாட்டி வரும் தனியா வரும். அந்த மில்க்ல அவ்வளவு இருக்கணும் என்ன, விட்டமின் ஏ இருக்கணும், டி இருக்கணும், புரோட்டீன் இருக்கணும், ஃபேட் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அதுக்குரிய சாமானை நீங்க சாப்பிடணும். ஒன்று மில்க்குக்கு மில்கை குடிக்கணும். ஒரு டீ குடிச்சு முடிச்சா நீங்க ஒரு டீயை குடிச்சிருது, டீ ஒன்று குடிச்சிடும், ஒரு கப் டீ குடிச்சா ஒரு கப் டீயை குடிச்சிரு, ஒயிட் மில்கை குடிக்கணும் என்ன. மற்ற சாயம் போட்ட மில்க் குடிச்சா அப்சார்ப்ஷனை குறைக்கும், உறிஞ்சிறதை குறைக்கும். அப்ப நீங்க டிரெக்டா மில்க்குக்கு மில்க், மில்க்குக்கு ஒரு யோகட், மில்க்குக்கு ஒரு தயிர், இப்படி நீங்க பேலன்ஸ் பண்ணிட்டே வந்தா அந்த ஃபீடிங் காலத்துல பிள்ளையும் நல்லா நடக்கும், ஓடி தெரியும், நம்மளுக்கும் வீக்னஸ் வராது. சில பல் இதெல்லாம் வந்து பல் பிரச்சனை எல்லாம் மாறும், கரைய தொடங்கும், முரசு கரை எப்படிலாம் வர தொடங்கும். ஏன்னா கல்சியம் நீங்க எடுக்கிறது விட கொஞ்சம் கூட போகுது. புள்ள நல்லா ஃபீட் பண்ண பின்ன ஆறு கல்சியத்தை எடுக்க போகுது. உங்களோட உடம்புல இருக்கிறத உறிஞ்சு உறிஞ்சு எடுக்கும், எங்க எடுக்கும்? பல்லு, எலும்பு எல்லாத்தையும் இருக்கிற கல்சியம் எடுக்கும். எடுத்தா என்ன நடக்கும்? நம்ம பாடி பெயின் வரும், கண்டுபிடிக்கிற ராவிக்கு சதை பிடிப்பு, சதை ஏறுது, மசில்ஸ் ஏறுது, என்ன கல்சியம் காணும். இல்லை இந்தியாவில் போற ரேட்டுக்கு எடுக்கணும். அப்ப நம்மளோட பாடி பேலன்ஸ் ஆகும். என்ன கொடுக்குற அளவுக்கு எடுக்கணும். அப்ப இதை நீங்க மெயின்டைன் பண்ணினீங்கன்னா நாங்க ஆரோக்கியமா இருக்கலாம். ரைட், இவ்வளவு போதும் தானே? ரைட்.